எனக்கு காசு இருந்தும் காசு வைத்து காசு பண்றதுதான் வரல. புதிய இன்கம் ட்ரை பண்ணினாலும் Profit வந்தா உடனே லாஸ் ஆயிடுது. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது என்று நினைக்கிறீங்களா? இதுக்கு பைபிள்லேயே ஒரே அழகான எக்ஸாம்பிள் இருக்கு. யோபு கதையிலிருந்து பதில். யோபு ஓர் நல்ல மனுஷன், தேவனுக்கு பயந்து நடந்தவன். அவனிடம் எல்லாம் இருந்தது. செல்வம், வீடு, குடும்பம், மாடுகள், ஊழியர்கள். அவன் ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ்மேன் மாதிரிதான். ஆனா ஒரு நாள் சாத்தான் தேவனிடம் சொன்னது, யோபு உன்னை கும்பிடுறான், நீங்க அவனுக்கு எல்லாம் கொடுத்ததாலதான். அவனிடமிருந்து எல்லாம் எடுத்துட்டு பாருங்க, அவன் உங்களை மறந்துருவான். அப்போ தேவன் அவனுடைய நம்பிக்கையை சோதிக்க அனுமதி தந்தார். அந்த நாளிலிருந்து யோபு அவன் செல்வத்தையும் அவன் பசுக்களையும் அவன் வீட்டையும் அவன் குழந்தைகளையும் இழந்தான். ஆனா யோபு தேவனை திட்டல. அவன் சொன்னது இதுதான்: நான் நிர்வாணமாக வந்தேன், நிர்வாணமாக போவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தரின் நாமம் ஸ்தோத்திரிக்கப்படட்டும். யோபு 1:21. இதை நம்ம வாழ்க்கையோட இணைத்துப் பாருங்க. இப்போ நீ சொல்ற மாதிரி நீ எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் பணம் வராம போகுது. அது தேவன் உன்னை தண்டிக்கிறதுக்காக இல்லை, அது உன்னை தயாராக்கிறதுக்காக, பிரிப்பரேஷன். சில நேரம் தேவன் நம்மை முடிவெடுக்க கற்றுக்கொள்ள வைக்கிறார். சில நேரம் பணத்தை விட நம்பிக்கையை கற்றுக் கொடுக்கிறார். சில நேரம் தவறான வாய்ப்பை மூடி சரியான வாய்ப்பை திறக்கிறார். இத்தகைய காலத்துக்கு ஒரு ஜெபம். கர்த்தாவே, என் கைகளால் நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் வெற்றி உங்களாலதான் தான் வரும். என் வாழ்க்கையில் பணம் இல்லாத காலம் வந்தாலும் என் நம்பிக்கை உங்களை விட்டுப் போகாது. எனக்கு சரியான வழியை காட்டுங்க. ஆசீர்வாதத்தின் கதவை திறங்கள். ஆமேன். இது நினைவில் வை. இழப்பு ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு தயார் செய்யும் காலம். யோபு எல்லாவற்றையும் இழந்தான். ஆனால் கடைசியில் தேவன் அவனுக்கு பழையதை விட இரட்டிப்பு ஆசீர்வாதம் கொடுத்தார். யோபு 42:10. அதனால் கவலைப்படாதே தம்பி, இது தேவன் உன்னை பெரிய ஆசீர்வாதத்துக்கு தயார் பண்ற சைன். நம்பிக்கையை விடாதே. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.